எல்லா புகழும் இறைவனுக்கு. காந்தி நகரில் ஒன் சைடு பாலம் போட்டாச்சு. இப்போ அடுத்த சைடு இப்போ பணி விரைவாக நடந்துக்கிட்டு இருக்கு. நமது ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் பி எச் பாண்டியன் முன்னாள் எம்எல்ஏ அவர்களின் அறிவுறுத்தல் படி ஏஐ சார் இப்போ வந்துட்டாங்க, ஒப்பந்ததாரர்லாம் வந்துட்டாங்க. விரைவாக இன்னும் ஒரு நான் ஒரு வாரத்துக்குள்ளே அந்த வேலையை முடிக்க சொல்லி எனக்கு நமது doctor P H Manoj Pandian M L A உத்தரவிட்டார்கள். நான் ஏஐ சார்கிட்ட பேசி இப்போ வரவழைச்சி விரைவாக வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இதனால தான் இந்த ரோடு போட முடியாமல் இருக்குது. பாருங்க எவ்வளோ டிராஃபிக் ஆகுதுன்னு பாருங்க. இதுக்கு நிதி ஒதுக்கிய மாண்புமிகு முதலமைச்சர் டூ பாயிண்ட் ஓ முதலமைச்சர் அவர்களுக்கும் நமது இதை பரிந்துரைத்த மாண்புமிகு நமது ஆலங்குளம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் பி எச் மனோஜ் பாண்டியன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விரைவில் ஏஐ சார்லாம் நிற்காங்க, ஒப்பந்ததாரெல்லாம் நிற்காங்க. நான் விரைந்து முடிக்கிறதுக்கு கேட்ட எம்எல்ஏ உத்தரவிட்டிருக்காங்க. நான் அவங்ககிட்ட விரைந்து முடிக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாருங்க, அங்கே பாருங்க இவ்வளோ டிராஃபிக் ஆகுதுன்னு. விரைந்து ஒப்பந்ததாரத்தையும் ஏஇ சார்ட்டையும் ஹைவேஸ் ஏஇ சார்ட்டையும் விரைந்து முடிக்கணும். எனக்கு டிராஃபிக் ரொம்ப ஆகுது, தயவு செய்து சீக்கிரம் பண்ணி கொடுங்க. மக்களுக்கு இடைஞ்சல் வருது. இதனால வந்து யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நான் அதிகாரிகளை பணி விரட்டி செய்து கொண்டு இருக்கிறேன். இதை இது முடித்த உடனே அடுத்த வா அடுத்த நாளே ரோடை போடணும்னு இப்போ ஏஐ சார் சொல்லிட்டாங்க. ஏஐ சார் சொல்லிட்டாங்க. நான் தான் அதே ஊழியர்களை விரைந்து வேலை செய்யுங்கள் என்று நமது சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் பி எச் பாண்டியன் அறிவுறுத்தல் படி இந்த பணியை தான் இப்போ எனக்கு மெயின் இந்த ஹைவேஸ் பிரச்சனையை தான் முடிக்கணும்னு இதில் தான் இப்போ நான் ஆர்வம் காட்டிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா main road Courtallam Tenkasi to Ambai Papanasam போகிற ரோடு, இங்கே ரெண்டு முக்கியமான பொட்டல்பூர் மொயின் ஆண்டவர் தர்கா இருக்குது. அடுத்து வந்து பாபநாசம் இருக்குது. சுற்றுலாத்தலம் மக்கள் நெருக்கடியாக இருக்கிறதுனால நெருக்கடியாக இருக்கிறதுனால அதிகாரிகளிடம் விரைந்து தயவு செய்து விரைந்து எனக்கு முடித்து தாருங்கள் என்று நான் அவர்களை பணிவாக கேட்டுக்கொண்டு இருக்கிறேன். டக்குனு முடிங்க ஐயா, அடுத்து ரோடை போடுங்கன்னு சொல்லி உடனே இந்த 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 வாரத்தில் முடிச்சிருவாங்க. மேக்சிமம் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடையம் வட்டாரத்திற்கு புது வருடம் நல்ல வருடமாக இருக்கும். டூ பாயிண்ட் ஓ மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த பாலத்திற்கும் இந்த கடையம் டு பொட்டல்புதூர் நூற்றி எழுபது கோடி ரூபாய் ஒதுக்கிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திராவிடர் மாடல் ஆட்சி முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர்களுக்கும் இதை பரிந்துரைத்த நமது டாக்டர் பி எஸ் மனோஜ் பாண்டியன் அவர்களுக்கும் நான் மனமார்ந்த கடையம் ஒன்றிய மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விரைந்து முடிக்க நின்றிருக்கிறோம். இந்த ஹைவேஸ் ஆர்ஐ நிற்கிறாங்க சார், ஹைவேஸ் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் ஏறி நிற்காங்க, ஒப்பந்ததாரெல்லாம் நிற்காங்க. விரைந்து முடிக்கிறதுக்கு நான் இதில் தான் முக்கிய கவனம் இதில் தான் செலுத்திக்கிட்டு இருக்கேன். விரைவில் முடிக்கப்படும். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கடையம் மக்களுக்கு ஒரு புதிய நல்ல ஒரு ஆண்டாக இருக்கும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் டூ பாயிண்ட் ஓ ஆட்சி அமைச்சே தீர்வோம். அதிலும் எந்த க சந்தேகம் வேண்டாம். நன்றி, வணக்கம். என்றென்றும் கழக பணியிலும் மக்கள் பணியிலும் எம் நூருல் அமீர்.